அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மகாலய அமாவாசைக்கு லஞ்ச் மெனு என்னன்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சுட சுட சாதம், களத்துக்கு பருப்பு, மேலே வந்து கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய், பாகக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு, புளித்தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாகக்காய் பாசிப்பருப்பு ரெண்டுமே வேக வச்சதை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ப்ரீமிக்ஸ் பொடி வந்து நேற்றுக்கு நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கூட்டு குழம்புக்கெல்லாம் போடலாம். அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ப்ரீமிக்ஸ் பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து இந்த த வெங் வேக வச்ச பாசிப்பருப்பு பாகக்காயை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்த உடனே அந்த ப்ரீமிக்ஸ் பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்குனா நம்மளோட பாகக்காய் போட்ட பொரிச்ச குழம்பு வந்து ரெடி ஆகிடும். மிளகு ஜீரகம் ரெண்டுமே தட்டி போட்டு சாத்து மது ரெடி ஆகிடுத்து. ரசம், புடலங்காய் கூட்டு பண்ணியிருக்கோம், பாசிப்பருப்பு கூட்டு. புடலங்காய் பாசிப்பருப்பு ரெண்டையுமே ஃபஸ்ட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டு அதில் அந்த ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட ப்ரீமிக்ஸையும் போட்டுட்டு தாளிச்சும் கொட்டியிருக்கோம். சிம்பிளான புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இது வந்து வாழைக்காய் புளி விட்ட கறி, தாளித்து கட் பண்ணி வச்ச வாழைக்காய் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட புளி தண்ணியை வந்து போட்டு இறக்கியிருக்கோம். வாழைக்காய் புளி விட்ட கறி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாசிப்பருப்பு வெல்லம் போட்டு பாயாசம். வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெள்ளைக்கரைசலை ஃபில்டர் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வெந்த பாசிப்பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணி கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் போட்டு சேர்ந்து கொதிச்சோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சிம் லாஸ்ட்டாக வந்து பாயசம் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் காய்ச்சி ஆறுன பாலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுது. கெட்டியான தயிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மகாலய அமாவாசை லஞ்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.